Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைய நாளில் கிடைச்ச தமிழ் சினிமா பற்றின எக்ஸ்க்ளூசிவ் கலெக்டிவ் அப்டேட்ஸ் தான் ஒரு கலெக்ஷனாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜிவிஎம் வந்து இப்போ வந்து மம்முட்டியை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டாரு. அந்த படம் ரிலீஸ்க்கே தயாரிச்சு அப்படின்னு இருக்கா. அடுத்ததாக வந்து எஸ்டிஆரோட மீண்டும் டீம் அப் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த படத்தோட கதை வந்து வெற்றிமாறனோடது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஷான் நிகாம் இருக்கார்ல, அவரோட இருபத்தஞ்சாவது படத்தை டெபியூட்டட் டைரக்டரான உன்னி சிவலிங்கம் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ண போறாரு. இந்த படத்துக்கான பூஜா ஆல்ரெடி போட்டு போட்டோஸ்லாம் விட்டாங்க. இந்த படத்துல சாந்தனு முக்கியமான ரோல்ல ப்ளே பண்றாரு. பிரீத்தி அர்ஷானி இந்த படத்துல முக்கியமான ரோல் ப்ளே பண்றாங்க, ஃபீமேல் லீடா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு நாலு கபடி பிளேயரை பத்தின பைலிங்குவல் படம் அப்படிங்கிற மாதிரி, மலையாளம் தமிழ் பத்தின பைலிங்குவல் படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ படத்தோட ஷூட்டே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கோயம்புத்தூர் சைடில், பாலக்காடு சைட்லையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது இந்த படம் அப்படிங்கிறத. ஸோ இதுக்கடுத்ததான் என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, தனுஷ் வந்து ஒரு ஹாலிவுட் படத்தில் நடிக்க போறாரு. அவரோட படங்கள்லாம் அடுத்தடுத்து ரிலீஸ்க்கு இங்கே தயாராக இருக்கிற நிலையில ஹாலிவுட் படம் ஒன்று ஸ்ட்ரீட் ஃபைட் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி, ஸ்ட்ரீட் ஃபைட்டர் அப்படிங்கிற படம். ஸோ இந்த படத்தில் வந்து சிட்னி ஸ்வீட்னி அவங்க வந்து ஃபீமேல் லீடாக பண்ண போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது இந்த படம். தனுஷ்க்கு ஹாலிவுட்டில் பண்ண போகிற மூணாவது படம் அப்படிங்கிற மாதிரி இருக்க, மூணாவது படம் இல்லை நாலாவது படம் அப்படிங்கிற இருக்க, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதா. ஸோ இதுக்கு அடுத்ததான் என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, சாய் பல்லவி வந்து ராமாயணம் அப்படிங்கிற படம் ஹிந்தியில் வந்து மீண்டும் ஒரு ராமாயணம் பண்ணுறாங்க. எஸ், இந்த படத்தில் வந்து ராமனா யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரன்பீர் கபூர். எஸ், ரன்பீர் கபூர் பண்ண போகிறாரு அப்படின்ட்டு இருக்க ஃபீமேல் லீடாக வந்து அதாவது சீதாவாக வந்து சாய் பல்லவி பண்ணுறாங்க. ராவணனா வந்து யாஷ் பண்ணுறாரு அப்படின்னு மாதிரி இருக்க ஆல்ரெடி வந்து அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்லாம் விட்டுட்டாங்க. ஸோ அஃபிஷியலாகவே யாஷ் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு இருக்க. ஸோ இந்த படத்தை வந்து இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக வந்து சாய் பல்லவி வந்து நான்வெஜ்ஜே எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா இந்த படம் எப்படி இருக்க போகுது. ராமாயணம் அப்படிங்கிறது நிறைய கதை பார்த்தோம், ரீசெண்டாக வந்து பிரபாஸ் நடிச்ச கூட பார்த்தோம் அப்படின்றா இருக்க. இப்போ மீண்டும் வந்து இன்னொரு படம் உருவாகுதுன்னு இருக்க, எப்படி இருக்க போகுது அது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் இன்றைய நாளில் கிடைச்ச தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் பேன் இந்தியன் அப்டேட்டாக கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த படமெல்லாம் நான் சொன்னதெல்லாம் வந்து தமிழ்லேயும் வரப்போகுது அப்படின்னு இருக்க, எப்படி இருக்க போகுது இந்த படங்கள்லாம் அப்படிங்கிறது, இதில் உங்களோட ஃபேவரட் அப்டேட் எது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.